முருகன் இருக்கிறதுலையே உயரமான மலைக்கோயில் இந்த கோயில் தாங்க. அதுதாங்க இந்த கோயிலில் தாங்க ஓதிமலை முருகன் கோயில்னு சொல்லுவாங்க. இங்கே ஐந்து முகத்தோடையும் எட்டு கரங்களோடையும் காட்சி அளிக்கிறாருங்க. இந்த கோயில் மேலே போகிறதுக்கு பார்த்து பத்திரமா தாங்க போகணும். முடியாதவங்க யாரும் தயவுசெய்து போகாதீங்க. இந்த கோயிலுக்கு போகிறது படியேறி மட்டும்தாங்க போகணும். பஸ்லேயே எதுலேயும் போக முடியாதுங்க. பார்த்து பத்திரமா தாங்க போகணும்.
முடியாதவங்க.
முடியாதவங்க தயவுசெய்து ஏற வேணாம். நம்மளை மாதிரி ஆளுகளுக்கே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஒரு குச்சி வச்சுருப்பாங்க. அதை வச்சே நம்ம கூட ஏறி போகலாம் கோயில் படி மேலே. அது மறக்காமல் தண்ணி பாட்டில் கொண்டு போயிருங்க. ஏன்னா இடையில எங்கேயுமே தண்ணி கிடைக்காதுங்க. அங்கே போய் போகணுன்னா வெள்ளனா காலையில் ஏற ஆரம்பிச்சிருங்க. லேட்டாக ஆற ஏந்து ஏறினோன்னா ரொம்ப வெயில் அதிகமாக வந்துடுங்க. இந்த கோயில் வந்து என்றைக்கு ஓப்பன் ஆகிருக்குன்னா திங்கள், செவ்வாய், வெள்ளி மூணு நாள் ஓப்பன் ஆகிருக்குங்க. இந்த கோயிலுக்கு யாராவது வந்திருக்கீங்களா? உங்கள் அனுபவத்தை இதில் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள் காய்ஸ். Okay, bye.